எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. அதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த மாதிரி பிரச்சனை ஒரு ஐம்பது வயதை கடந்தாலே உங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு ஃப்ராக்சர்லாம் ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் இதுதான். ஸோ விட்டமின் டி நம்ம உடலில் குறைவாக இருந்தாலோ, கால்சியம் குறைவாக இருந்தாலோ, நியூட்ரிஷன் குறைவாக இருந்தாலோ, இந்தந்த காரணங்களால் உங்களுக்கு என்ன ஆகுது? அப்போது எலும்புகளை வலிமையாக்குவதற்கு என்னங்க பண்ணலாம்? இந்த ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க என்னங்க பண்ணலாம்? இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குது. இதுக்கு ஸ்பெஷலாக கீரை வகைகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. கீரை வகைகள் அப்படின்னு சொல்லி பாலில் கலந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் எலும்புகள் உங்களுக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கு. அதுவும் முக்கியமாக பார்த்தோம்னா ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த மாதிரி பிரச்சனை ஒரு ஐம்பது வயதை கடந்தாலே உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கு. சரிங்க, இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்களேன். நிறைய பேருக்கு நடக்கும் போதே ஒரு மாதிரி சவுண்ட் வர மாதிரி இருக்கும், கழுக்கு கழுக்குன்னு ஒரு சவுண்ட் வர்றது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா போன் டென்சிட்டி குறைவு ஏற்படுறது. ஸோ போன் டென்சிட்டினா எலும்போட அடர்த்தி. எப்படிங்க இந்த எலும்பு அடர்த்தி உங்களுக்கு குறையுதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சரியாக கால்சியம் உணவுகள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு போன் டென்சிட்டி குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சரியான முறையில் ஒரு உறக்கம் இல்லாமலோ இல்லை நியூட்ரிஷன் ஃபுட் எடுக்காமல் இருந்தாலோ சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகாமல் அப்படி உள்ளேயே நீங்கள் இருந்தீங்கன்னா, ஏசி ரூம்லேயே இருக்கிறோம், ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் ஏசி ரூமில் இருக்கிறோம், சன்லைட் பட்டாலே எனக்கு ஆகாதுன்னு நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாளில் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாமே பயங்கரமாக உங்களுக்கு பிரிட்டில் ஆக ஆரம்பிச்சு, அதாவது டென்சிட்டி இல்லாமல் உடைய ஆரம்பிச்சிடும். இப்போது நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு ஃப்ராக்சர்லாம் ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் இதுதான். ஸோ விட்டமின் டி நம்ம உடலில் குறைவாக இருந்தாலோ, கால்சியம் குறைவாக இருந்தாலோ, நியூட்ரிஷன் குறைவாக இருந்தாலோ, இந்தந்த காரணங்களால் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா போன் டென்சிட்டி அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இதுதான் ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்ச நாள் ஆஸ்டியோபீனியா, ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். இன்னைக்கு எத்தனை பேர் நீ ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி தாங்க பண்ணணுன்ற ஒரு நிலைமையில இருக்கீங்க. சர்ஜரி பண்ணிட்டும் நிம்மதி இல்லாமல் நம்மளால நடக்க முடியல, உட்கார்ந்து எந்திரிக்க முடியல, இந்த மாதிரியான ஒரு அசௌகரியங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கு. அப்போ எலும்புகளை வலிமையாக்குவதற்கு என்னங்க பண்ணலாம்? இந்த ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க என்னங்க பண்ணலாம்? இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கு. இதுக்கு ஸ்பெஷலாக கீரை வகைகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்போது ரெகுலராக நீங்கள் சாப்பிடக்கூடிய சில கீரை வகைகள் சொல்கிறேன். இது எல்லாமே வாரத்திற்கு நான்கு முறையாவது கடகடன்னு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்களேன். போன் டென்சிட்டி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும், எலும்புகள் வலிமையாக ஆரம்பிக்கும். அப்படி என்னங்க கீரை வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி கீரை வகைகளில் ராஜா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரை, முருங்கை பூ. முருங்கை பூக்கும் எலும்புக்கும் என்னங்க சம்மந்தம்? அந்த முருங்கை பூ வந்து ஆண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு தானே நல்லதுன்னு நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். நீங்கள் நினச்சிங்கன்னா முருங்கை பூ உங்களுடைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கோ, எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கோ, உடல்ல நிறைய பேருக்கு அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரும். முக்கியமாக இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த கண்டிஷனுக்கும் இந்த முருங்கை பூ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்போ முருங்கை பூ கிடைச்சதுன்னா நல்லா அதனோட ஒரு ஐந்து ஆறு பூண்டு பற்கள் சேர்த்து பாலில் நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க. இது எப்போங்க எந்த டைமில் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரவு நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் பித்த நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். உடல்ல இருக்கக்கூடிய அதிகமான பித்தத்தை போக்குவதற்கு முருங்கை பூ உங்களுக்கு பயன்படுது. அதே மாதிரி போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ஆர்த்ரைட்டிஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கும் முருங்கை பூ உங்களுக்கு பயன்படுதுங்க. சரி, முருங்கை இலை, முருங்கை இலையை வந்து நம்ம வேர்க்கடலையோடு சேர்த்து சாப்பிட்றதோ இல்லை கடையலாகவோ பொரியலாகவோ நீங்கள் முருங்கை கீரையை பயன்படுத்துங்க. முருங்கை பூ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சித்த மருத்துவத்தில் ஒரு முக்கியமான ஒரு மருந்து இருக்குது, ஆஸ்தி சூரணம் அப்படின்ட்டு. அதாவது உடலோட ஆயுளை நீட்டிப்பதற்கும் எலும்புகளோட அடர்த்தியை அதிகமாக்குவதற்கும், இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு மூட்டு வலி, இதை சரி செய்யறதுக்கும் ஆஸ்தி சூரணம் உங்களுக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்கும். எலும்புகள் வலிமையாகும், எலும்புகளோட அடர்த்தி உங்களுக்கு அதிகமாகுது. போன் மேரோவில் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குங்க. இதை சரி செய்யறதுக்கும் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு வழிமுறையாக இருக்கும். இந்த ஆஸ்தி சூரணம் எப்படின்னா பாலில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நீங்கள் பயன்படுத்திட்டே வாங்க. ஸோ பாலில் கலந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் பொழுது உடலில் எலும்புகள் உங்களுக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். எலும்புகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த ஆஸ்தி சூரணம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மருந்தாக இருக்கும். அதே மாதிரி உணவில் அதிகமான கால்சியம், புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கணும். ஸோ முளை கட்டிய பயிறு வகைகள், தானிய வகைகள் இது எல்லாமே சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ போனில் அதுவும் முக்கியமாக மூட்டுக்களில் வலி இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த வீக்கத்தை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த ஆஸ்தி சூர்ணம் பயன்படுது. உணவு முறையில் பார்க்கும்போது இந்த கால்சியம் நிறைந்த உணவுகள்லாம் கீரைகள் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். முளைக்கட்டிய பயிறு வகைகளை நீங்கள் அதிகமாக சாப்பிடணும். இன்னும் முக்கியமாக நீங்கள் உப்பு சார்ந்த உணவுகள் நிறைய சாப்பிட்றீங்களா? புளிப்பான உணவுகள் நிறைய சாப்பிட்றீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் ஆர்த்ரைட்டிஸ் வரதான் செய்யும். அதே மாதிரி கிழங்கு வகைகள் நிறைய சாப்பிட்றது, மாவினால் செய்யப்பட்ட உணவுகள் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே ஒன் பை ஒன் என்ன பண்ணுன்னா உங்கள் மூட்டுக்களில் இருக்கக்கூடிய எலும்புகளை பலவீனப்படுத்தும். உங்களால் நடக்க முடியாது, உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான். அப்போது இதை சரி செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போன் டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதில் முக்கியமாக பிரண்டை பிரண்டை உப்பு அப்படின்ற ஒரு மெடிசன் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோங்க. ஸோ ரொம்ப நாளாக நடக்கவே முடியாமல் வந்தவங்களும் ஸோ மூட்டு எலும்பு வந்து சரி செய்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மூட்டு எலும்பு பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு உங்களுக்கு பிரண்டை உப்பு மிக சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். ஸோ எக்ஸலண்ட்டாக இதை நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரலாம். பிரண்டை உப்பை மற்ற மருந்துகளோடு சேர்த்தும் நம்ம வந்து பயன்படுத்தலாங்க. மற்ற மருந்தோடு சேர்த்துனா இப்போது குறுந்தொட்டி சூர்ணம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அஸ்வகந்தா சூர்ணம் கொடுக்குறோம் இல்லைங்களா, அதனோடு சேர்த்து இந்த உப்பு ஒரு குறிப்பிட்ட அளவு கலந்து நாங்கள் கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போதும் உங்களுக்கு மூட்டு வலிகள் குறைய ஆரம்பிக்கும். உளுந்து கஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். கருப்பு எள்ளு சார்ந்த உணவுகள் நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பட் இந்த புளி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, புளி சேர்த்து நீங்கள் அதிகமான உணவுகள் சாப்பிட்றீங்க. புளி காய்ச்சல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வத்த குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்புலாம் நான் நிறைய சாப்பிடுவேன்னு சொன்னீங்கன்னா அந்த புளி உங்களுக்கு உள்ளே போக போக எலும்புகளோட அடர்த்தி குறைய ஆரம்பிக்கும். ஸோ போன் டென்சிட்டி குறையிறதுக்கு இது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ கவனமாக இருங்க. இது எல்லாமே உணவில் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய போன் டென்சிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், ஸோ லாக்டேட்டிங் பீரியட்லலாம் அதிகமான கால்சியம் உங்களுக்கு தேவைப்படுது. ஸோ கவனமாக இந்த மாதிரி உணவுகளை எடுத்துகிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த சித்த மருந்துகளும் பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய எலும்புகள் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கும். ஸோ மூட்டு வலி தொடர்பான பிரச்சனைகளுக்கு சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.